சூக்குமமான விந்துநாதங்கள் விளைதலால்தான் இவ்வுலகில் பல்லுயிர்க்கெல்லாம் உடலோடு கூடிய தோற்றம் உண்டானது. உயிர்களுக்கு முடிவும் தோற்றமும் மந்திரங்களின் ஆற்றலும் விந்து நாதங்களில் உள்ளதாகவும் தோற்றத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் விந்து மண்டலமே காரணமாம். விந்துனாலேயே பரத்தை அடைய முடியும். விந்து விரயம் செய்வர் உடலால் மட்டும் அல்லாமல் உயிராலும் அழிவர் என்கிறார் திருமூலர். ஆனால் இன்றைய ஆங்கில மருத்துவர் சொல்வதென்ன? சுயின்பம் கேடு இல்லை, விந்து விரயம் நாசமில்லை என்று போதிக்கின்றனர். போதித்த மருத்துவர்களே உடல் குன்றி நாசமடைகின்றனர் என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். விந்துவே அண்டம், அந்த அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டம். பிண்டத்துக்கு ஆதாரமே விந்து என்கிற போது அண்டத்துக்கும் விந்துவே ஆதாரமாம் என்று கூறி விந்துவின் முக்கியத்துவத்தை விவரிக்கிறார் திருமூலர். விந்து என்கிற மூலாதாரத்தில் தொடங்கி பிரமந்திரம் வரையிலும் ஊடுருவி அதற்கப்பாலும் செல்கிறதாம். உடலில் கீழ்ப்பகுதிகள் உணர்ச்சி மிகுந்து காமாக்கினியை எழுப்பி வெப்பத்தை தூண்டி நிற்குமாம். கீழேயுள்ள அக்கினியை பிரகாசிக்கச் செய்யும் எண்ணத்தை மேலே செலுத்துதலினால் இது அங்கி யோகம் என்று பெயர் பெற்று ஹடயோகிகள் பிராணசயம் அடைய முயற்சி செய்து பயன் பெறுகின்றனர். ஞான யோகிகள் பிராணனைச் செய்க்க முற்படாமல் சிந்தனையை மாற்றி அகண்டத்தை அடைந்து பிராணனைச் செய்து இரவாநிலை பெறுகிறார்கள்.